பிரதமர் narendra modi இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று முதல் செப்டம்பர் ஒன்று வரை சீனாவின் தியான்ஜின் நகரில் நடைபெற்ற shanghai ஒத்துழைப்பு கூட்டத்தில் பங்கேற்றார். இந்த உச்சி மாநாட்டில் SCO வளர்ச்சி, உலகளாவிய ஆட்சி மறுசீரமைப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு, அமைதி மற்றும் பாதுகாப்பு, பொருளாதார மற்றும் நிதி ஒத்துழைப்பு, நிலையான வளர்ச்சி போன்ற தலைப்புகளில் பயனுள்ள விவாதங்கள் நடைபெற்றன. உச்சி மாநாட்டை உரையாற்றிய பிரதமர், SCO அமைப்பு கூட்டமைப்பின் கீழ் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான இந்தியாவின் அணுகுமுறையை வலியுறுத்தினார். இதன் பொருட்டு செக்யூரிட்டி, கனெக்டிவிட்டி மற்றும் ஆப்பர்ச்சுனிட்டி என்ற மூன்று தூண்களின் கீழ் அதிக செயல்பாடுகளை india நாடுகிறது என குறிப்பிட்டார். முன்னேற்றம், அமைதி, பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மை அவசியம் என வலியுறுத்திய அவர், பயங்கரவாதத்தின் அனைத்து வடிவங்களையும் எதிர்கொள்ள உறுதியான, தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க உறுப்பு நாடுகளை அழைத்தார். பயங்கரவாதம் மற்றும் தீவிரவாதத்தை எதிர்கொள்ள ஒருங்கிணைந்த நடவடிக்கை தேவை என்பதையும் பிரதமர் வலியுறுத்தினார். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிந்தைய வலுவான ஒற்றுமைக்கு உறுப்பு நாடுகளுக்கு நன்றி தெரிவித்த அவர், பயங்கரவாதத்தை எதிர்கொள்ள இரட்டை அளவுகோல்கள் இருக்கக்கூடாது என்றும், எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை மேற்கொள்ளும் ஆதரிக்கும் நாடுகளை பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். வளர்ச்சியை ஊக்குவித்து நம்பிக்கையை உருவாக்குவதில் கனெக்டிவிட்டி பங்கு பற்றி வலியுறுத்திய பிரதமர், சாபஹார் துறைமுகம், சர்வதேச வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தடம் போன்ற திட்டங்களுக்கு india வலுவான ஆதரவு தருகிறது என கூறினார். ஸ்டார்ட் அப்கள், இன்னோவேஷன், யூத் எம்பவர்மெண்ட் மற்றும் பகிரப்பட்ட பாரம்பரியம் போன்ற துறைகளில் உள்ள வாய்ப்புகள் SCO அமைப்பின் கீழ் தொடரப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பீப்புள் டு பீப்புள், அதாவது மக்களிடையே உறவுகளை மேம்படுத்தவும் கலாச்சார புரிதலை ஆழப்படுத்தவும் அமைப்பின் கீழ் சிவிலைசேஷனல் டயலாக் ஃபோரம் நாகரிக மன்றத்தை தொடங்குவதை பிரதமர் முன்மொழிந்தார். அமைப்பின் ரீஃபார்ம் ஓரியன்டட் திட்டத்திற்கு பிரதமர் ஆதரவு தெரிவித்தார். இந்த நிலையில் சீரமைக்கப்பட்ட குற்றம், போதைப் பொருள் கடத்தல், சைபர் பாதுகாப்பு போன்ற பிரச்சினைகளை கையாள மையங்கள் அமைக்கப்பட்டதற்கு அவர் வரவேற்பு தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் அமைப்பைச் சேர்த்து பன்முக நிறுவனங்களை சீரமைப்பதில் இதேபோன்று அணுகுமுறையை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பிரதமர் உச்சி மாநாட்டை வெற்றிகரமாக ஏற்பாடு செய்ததற்காகவும் மற்றும் அன்பான விருந்தோம்பலுக்கு ஏற்பாடு செய்திருந்த சீன அதிபர் ஷி ஜின்பிங்கிற்கு நன்றி தெரிவித்தார். அடுத்ததாக SCO தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டதற்காக கிர்கிஸ்தான் வாழ்த்துகள் தெரிவித்தார். உச்சி மாநாட்டின் நிறைவில் SCO உறுப்பு நாடுகள் தியான்ஜின் அறிக்கையை ஏற்றுக்கொண்டன.